இவர் நம்ம அனிதாவுக்கு கேன்சர் டயக்னோஸ் பண்ண டாக்டர் ஆச்சே.
ஆமாமா, அவரேதான். இவரை நான் காலையில ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிச்சு. இவர் இங்க வந்து நேரடியா எல்லாத்தையும் சொல்ல வந்திருக்காரு. டாக்டர், நீங்க என்கிட்ட ஹாஸ்பிட்டல்ல சொன்னத இங்க எல்லார் முன்னாடியும் சொல்லுங்க ப்ளீஸ்.
முதல்ல எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. அனிதாவுக்கு கேன்சர்னு சொன்னது நான் தான். நான் பண்ண தப்ப நான் ஒத்துக்கிறேன். நான் இப்போ சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமானது. அனிதாவுக்கு கேன்சர் இல்லைங்கிற விஷயத்த நான் அனிதாக்கிட்டே சொல்லிட்டேன். அது அவங்களுக்கும் தெரியும். நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட கொடுத்தது ஒரு தப்பான ரிப்போர்ட் தான். அதை அனிதா சொல்லி தான் நான் பண்ணேன். நான் அவங்கள்ட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், என்னால் இதை பண்ண முடியாதுன்னு. ஆனால் அவங்க என்னை ரொம்ப வற்புறுத்தி, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, இது ஒரு நல்ல காரியத்துக்காக பண்ணுறோம்னு சொன்னதுனால மட்டும்தான் இதை நான் பண்ணி கொடுத்தேன். மற்றபடி இது இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து நிற்குன்னு எனக்கு தெரியாது. நான் பண்ண தப்பை ஒத்துக்கிட்டேன். இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் வரேன்.
உனக்கு கேன்சர் இல்லைன்னு தெரிஞ்சதும் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இத்தனை நாள் நீ நடிச்சு எங்க எல்லாரும் ஏமாத்தி இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே என் மனசெல்லாம் வலிக்குது அனிதா. எதுக்கு இப்படி ஒரு Drama பண்ண? ஏன் இப்படி பண்ண சொல்லு. நான் உனக்கு என்ன குறை வச்சேன்?
ருத்ரா, நான் என்ன சொல்ல வரேனா?
நிறுத்துங்க அண்ணி. ஆதாரபூர்வமா எல்லா உண்மையும் வெளியில வந்துருச்சு. அனிதா, எதுக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும். இதெல்லாம் உண்மையா? உனக்கு உண்மையிலேயே கேன்சர் இருக்குன்னு என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு. நீ இப்போ என் மேல பண்ண போற சத்தியம் மட்டும் பொய் சத்தியமா இருந்துச்சு, இதே கோவில்ல முதல்ல சாக போறது நானா தான் இருப்பேன்.